பூரினா உருளைக்கிழங்கு மசாலா மட்டும்தான் பண்ணணுமா என்ன? இதோ இந்த பட்டாணியை வச்சு அருமையான ஒரு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பூரிக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு மசாலாவை பரட்டி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா பரட்டி விடுங்க. நல்லா மசாலாலாம் ஒன்று சேர வரைக்கும் நல்லா பரட்டி விடுங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்ச பட்டாணியும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்திங்கன்னா எல்லாம் மையாக நல்லா வெந்துடும். இதில் மசாலா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அதில் இருக்கிற உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா மசிச்சு விடுங்க. கடைசியாக இறக்க போகிறப்போ கொஞ்சம் மல்லி இலையும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸும் ஆட் பண்ணி கிண்டி இறக்குனிங்கன்னா ஒரு அட்டகாசமான குருமா ரெடிங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.